இது என்னது? அருமையான இப்போது பொட்டேட்டோ கார்டனில் இப்போ நம்ம ஃப்ரூட் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஆரஞ்சு ட்ரீ பார்த்தீங்களா? அற்புதமாக இருக்குல்ல? அருமையாக இருக்குது ட்ரீயில், ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது என்ன? அடுத்தது வெரி நைஸ். பழம் தெரியுதா? வெரி நைஸ், சூப்பர்ல. வெரி குட். அடுத்தது என்ன? இது எலுமிச்சம்பழம்னு நினைக்கிறேன். இதில் இன்னும் பூக்குது இப்போ தான். இப்போல்லாம் விண்டர் சீசனில், அதனால் அவ்வளோ காய்கள் இருக்காது. அடுத்தது இது நல்லா இருக்குல்ல? இது என்னது? அருமையான என்ன புளி புல்ல. இது கீழே போட்டிருக்காங்க, பார்த்துருவோம், ஃபோட்டோ பார்த்துருவோம். தெரியுதுல்ல? என்ன தெரியுது? நைஸ். இது ரொம்ப நல்லா இருக்குல்ல? அப்பா படா படா படா. என்னது? சாத்துக்குடி, சாத்துக்குடி, சாத்துக்குடி. கீழே பழம் கிடக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல பழங்கள்? ரொம்ப நல்லா இருக்கு. வெயில், மாலை வெயில். சிரிச்சுட்டே ஃபோன் பேசிட்டு இருக்காங்க இல்லை? அடுத்தது இது என்னது? கத்திரிக்காயா? கத்திரிக்காய் பிரிஞ்சாலா? டார்மானியா. ட்ரீ நம்ம அவரக்கா அவரக்கா அவரக்கா, ஏ பாவக்கா பாவக்கா பாவக்கா, அருமையான பாவக்கா, அற்புதமான பாவக்கா, அவரக்கா, செடி கொடியெல்லாம் அவரக்கா. இது என்ன? இது என்ன? அருமையான கீரையா? கீரை வகைகளா? அடடா அடடா, என்ன என்ன கீரைகள், அற்புதமான கீரைகள், அழகான கீரைகள், அழகான உடனே முளைக்கும் அற்புதமான கீரை. இது என்ன? இது என்ன? தக்காளி, பச்சை மிளகாய் செடிகளா?
அற்புதமான செடிகளும் அழகான கொடிகளும் ஆனந்தமான தோட்டத்தில் அழகழகா பூத்திருக்கு, அழகழகா பூத்திருக்கு. செடி கொடியெல்லாம் இனிமையாக பூத்திருக்கு. அற்புதம் தானே. இதுக்குள்ளே உரம் இருக்கு, விதை இருக்கு, போட்டாலே முளைக்கும் ஐயா. உதையும் விரையும் போட்டவுடன் முளைக்கும். அற்புதமான செடி கொடி, ஆனந்தமான செடி கொடி, அழகான செங்கீரை பூக்களோடு பூத்திருக்கு. பார்த்தீங்களா? சூப்பரான முருங்கைக்கீரை, அற்புதமான முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை. செடி கொடி எல்லாம் பாவக்காய், சிரித்து சிரித்து கொஞ்சம் பேசும் பாவக்காய். அழகான நல்ல நல்ல வாசனை, அருமையான வாசனை, அற்புதமான வாசனை, அழகான வாசனை. முருங்கைக்கீரை மரத்தோடே ஒரு படம் பிடிப்போமா? ஏய், tomato, tomato, tomato.
You just say you hated it. Go get one. Go get
தக்காளி, புதினா கீரை, புதினா கீரை, புதினா கீரை, புதினா கீரை, தக்காளி எல்லாம் செடி. ஐயோ, இங்கே பாருங்க, இது என்ன? பொன்சாய் மரங்களில் மிளகா, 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 மிளகா. அற்புதமான செடி கொடி, ஆனந்தமான செடி கொடி, அழகான அழகான பழங்கள். குடமிளகா, குடமிளகா காய்ச்சிருக்கு.